Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு பிரதோஷம் குறித்த முக்கியமான தகவலை தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை சிவனின் வாகனமாகிய நந்தியும் பெருமாளின் வாகனமாகிய கருடனும் பேசிக்கொண்டனர். பிரதோஷ வேளையில் என் எம்பெருமான் உங்கள் நாராயண மந்திரமான ஓம் நமோ நாராயணா என்னும் நாமத்தை உச்சரிப்பதாகவும் நந்தி கருடனிடம் கூறினார். அதற்கு கருடன், நானும் கவனித்தேன். என் எம்பெருமான் நாராயணனும் இந்த பிரதோஷ வேளையில் உங்கள் எம்பெருமான் சிவனின் மந்திரமான ஓம் நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிப்பதாகவும் பேசிக்கொண்டனர். இதை கேட்க வேண்டும் என்று இருவருக்கும் ஆசை. கருட பகவானுக்கு அதற்கான நேரம் வந்தது. ஒரு பிரதோஷத்தன்று நாராயணன் தவத்தில் கண்மூடி ஆனந்தம் கொண்டு புன்சிரிப்புடன் ஆனந்தம் கொண்டார். இதை பார்த்த கருடனுக்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை. நம் நாராயணன் இத்தனை சந்தோஷமாக உள்ளாரே, இதற்கான காரணம் என்னவாக இருக்கும்? எப்படியும் இன்று கேட்டுவிட வேண்டும் என்று ஒரே ஆவல் கருடனுக்கு. நாராயணன் கண் விழித்து பார்த்தார். அப்படி ஒரு ஆனந்தம் நாராயணனுக்கு. இதுதான் தக்க சமயம், நாம் இதற்கான காரணத்தை நாராயணனிடம் கேட்டுவிடலாம் என்று கருட பகவான், ஐயனே, தங்களின் இத்தனை சந்தோஷத்திற்கு என்ன காரணம் என்று கேட்டுவிட்டார் கருட பகவான் அந்த நாராயணனிடம். அதற்கு நாராயணன் புன்சிரிப்புடன், இத்தனை சந்தோஷத்திற்கு காரணம் சிவனின் நடனத்தைக் கண்டு நான் ஆனந்தம் கொண்டேன். நந்தியின் கொம்புகளுக்கிடையில் அந்த பரம்பொருள் நடனத்தை நான் கண்டு பேரானந்தம் கொண்டேன் என்று நாராயணன் தனது வாகனமாகிய கருடனிடம் கூறினார். கருடன் என்ன சும்மா விடுவாரா? நாராயணா, தாங்கள் கண்ட நடன காட்சியை நானும் கண்டு இன்புற வழியுண்டோ என்று நாராயணனிடம் கேட்டுவிட்டார் கருடன். அதற்கு நீ காட்சி காண வேண்டும் என்றால் ஒரு பிறவி எடுக்க வேண்டுமே என்று கூறினார் நாராயணன். அதற்கு கருட பகவான், தாங்கள்தான் எனக்கு திருநடன காட்சியை காண வரம் தந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நாராயணன் மனமிறங்கி, யாம் தந்தோம் உனக்கு ஒரு பிறவியை என தந்து வாழ்த்தினார். அப்படி நாராயணன் கருடனுக்கு பிறப்பை தந்து இந்த பூலோகத்தில் பிறந்தால் மட்டும் காண முடியும், அதற்கான நேரம் உனக்கு வந்துவிட்டது. நீ பூலோகத்தில் அத்திரி மகரிஷிக்கும் அனுசுயா தேவிக்கும் மகனாக பிறப்பாய் என்று வரம் தந்து அருளினார் நாராயணன். வரத்தை பெற்றுக்கொண்டு வானில் இருந்து வந்து அத்திரி மகரிஷிக்கும் அனுசுயா தேவிக்கும் மகனாக அவர் பாதங்களில் வீழ்ந்ததால் அவருக்கு பதஞ்சலி என்று பெயர் வந்தது. கருட பகவான் தான் பதஞ்சலியாகி பிறப்பெடுத்து சிவனின் திருநடன காட்சியை கண்டார்.
இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.